பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
என் ஜீவிய நாட்களெல்லாம் நீர் நடந்த பாதை செல்வேன். ஆசித்து தாரேனெனதெல்லாம் மீட்பரே வல்லமை தந்திடும். ஆசித்து தாரேனெனதெல்லாம் மீட்பரே வல்லமை தந்திடும். பேசும் பேசும் ஜெபம் செய்யும் போது ஆண்டவா பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம். ஆண்டவா பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 65வது அதிகாரம் 22வது வசனம். ஏசாயா 65:22. விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை விருட்சத்தின் நாட்களைப் போல அவர்கள் நாட்களை ஆண்டவர் அதிகப்படுத்தி அவர்களை மேன்மையாக வைக்க விரும்புகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே விருட்சத்தின் நாட்களைப் போல என் நாட்கள் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கும் பொழுது அப்படியே என் ஆயுள் நாட்களை ஆண்டவர் கூட்டி தருவார். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். அநேக நாட்கள் அவர்கள் தங்கள் கையின் பிரயாசங்களை அனுபவிப்பார்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், என் ஜனத்தின் நாட்கள் விருட்சத்தின் நாட்களைப் போல நீடித்த நாட்களாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்நாட்கள் விருட்சத்தின் நாட்களைப் போல அதிகமாயிருக்கும். நம்முடைய கைகளின் கிரியைகளை நெடுநாளாக நாம் அனுபவிப்போம். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுச நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் நாம் முழுமையுமாக நம்மை அர்ப்பணித்து கீழ்ப்படுகிற ஒரு அனுபவம். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். முழுமையுமாய் அர்ப்பணிப்போடு கூடிய கீழ்ப்படிதல் தான் தேவனுக்கு பயப்படுகிற பயம். அப்படிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஆயுசு நாட்களை ஆண்டவர் பெருக பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நம்முடைய ஆயுசு நாட்கள் விருட்சத்தின் நாட்களைப் போல பெருகச் செய்ய ஆண்டவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், பயபக்தியோடு கூட முழு மனதோடு கூட அர்ப்பணிப்போடு கூடிய ஒரு கீழ்ப்படுதலை அவருடைய சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணித்து அவருடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது, சத்தியத்திலே நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும். நம்முடைய ஆயுசு நாட்களை ஆண்டவர் பெருக பண்ணுவார். இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 135ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யாக்கோபை தமக்காகவும் இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாகவும் தெரிந்து கொண்டார் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் தெரிந்து கொண்டவர்களின் கையின் கிரியைகளை அவர்கள் நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். ஆண்டவர் தெரிந்து கொண்ட பிள்ளைகள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே விருட்சத்தின் நாட்களைப் போல நம்முடைய நாட்களை கர்த்தர் அதிகப்படுத்தி நாம் நம்முடைய கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிக்க ஆண்டவர் அனுக்கிரகம் செய்வார், பலன் தருவார், நம்மை வழி நடத்துவார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, யாரை ஆண்டவர் தெரிந்து கொண்டார்? கர்த்தர் யாக்கோபை தமக்காக இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து ஆண்டவரிடத்துல தன்னுடைய உண்மையான நிலைமையை சொல்லும் பொழுது ஆண்டவர் அவனுடைய பெயரே மாற்றுகிறார். இனி உன்னுடைய பெயர் யாக்கோபு அல்ல, நீ இஸ்ரவேலாயிருக்கிறாய், நீ தேவனுடைய பிள்ளை என்கிற உரிமையிலே உன்னை நான் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டார். யாக்கோபை தமக்காகவும் இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாகவும் தெரிந்து கொண்டார். உங்களையும் என்னையும் ஆண்டவர் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் அவருடைய சொந்த இரத்தத்தினால நம்மை விலை கொடுத்து அவர் தமக்கு சொந்தமாய் வாங்கி கொண்டபடியினாலே நாம் ஆண்டவருக்கு இஸ்ரவேலர்களாய் இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவருக்கு சொந்தமான ஜனங்கள் அவருக்கு புகழ்ச்சியாக ஆண்டவரை உயர்த்தி மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். உபாகம புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். இந்த காலை வேளையில ஆண்டவர் எதற்காக உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார் என்றால், அவருக்கு சொந்தமாய் இருக்கும்படி, அவரோடு இசைந்திருக்கும்படி. ஆகவே தான் சொல்லுகிறார், நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். அவர் தமக்கு சொந்தமாய் நம்மை தெரிந்து கொண்டார். யாக்கோபாய் இருந்த அவனுடைய வாழ்க்கை இஸ்ரவேலாய் மாற்றப்பட்ட பொழுது வேதம் சொல்லுகிறது, தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டார். அதே போல இன்றைக்கு பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களை காட்டிலும் உன் தேவனாகி கர்த்தர் உன்னை இந்த காலை வேளையில வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி அவர் தெரிந்து கொண்டார். ஆகவே நாம் பாக்கியவான்கள். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். எப்படி இந்த ஆயுசின் வருஷங்கள் நமக்கு அதிகமாகிறது? விருட்சத்தின் நாட்களைப் போல எப்படி நம்முடைய நாட்களை ஆண்டவர் நீடித்த நாட்களாய் தருகிறார் என்றால், வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதை அப்படியே முழு மனதோடு இருதயத்தில் நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய ஆயுசின் வருஷங்களை ஆண்டவர் அதிகப்படுத்துகிறார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தையிலே நாம் கவனமாயிருப்போம். அதை கேட்கிறதுல, அதை உட்கொள்ளுகிறதுல, அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளுகிற காரியத்திலே நாம் உண்மையா இருக்கும் பொழுது நம்முடைய ஆயுசின் வருஷங்களை ஆண்டவர் அதிகப்படுத்தி நம்மை மேன்மையாய் ஆசீர்வதிப்பார். நெடும் காலமாய் அவர் நம்முடைய கைகளின் கிரியைகளை, நெடும் காலமாய் தங்கள் கைகளின் கிரியைகளை அவர்கள் அனுபவிப்பார்கள். இந்த காலை வேளையில நமக்கு நீடித்த நாட்களை தருகிறார் மாத்திரமல்ல, நம்மை பாதுகாக்கிறார் மாத்திரமல்ல, ஆயுசின் வருஷங்களை அதிகப்படுத்தி நம்முடைய கைகளின் பிரயாசங்களை கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிக்க ஆண்டவர் அனுக்கிரகம் செய்வார். இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். நாம் நீடித்த நாட்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது அநேக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை இன்னும் மேன்மையாய் நாம் பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு மகிமையான சாட்சியாய் எழும்பி பிரகாசிப்போம். நாம் ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்நாள் குறுகிவிட்டதோ என்று சொல்லி நினைக்காதபடி ஒவ்வொருவரும் தங்கள் ஆயுசு நாட்களை ஆண்டவர் இன்னும் மேன்மைப்படுத்துவார், கூட்டி தருவார். வருஷங்கள் அதிகமாகும் எனக்கு என்று சொல்லி, என் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நீர் உதவி செய்யும். ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு அனுபவத்திலே கடந்து வரும் பொழுது எங்கள் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறீர். இன்னும் அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்கிறீர். அப்படி செய்கிறபடினாலும் உமக்கு நன்றி. எங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிக்கும் பாக்கியத்தை இன்று காலையில ஒவ்வொருவருக்கும் தந்துவிட்டீர் என்று நான் விசுவாசித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.